Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி இந்த லஞ்ச் பேக் பார்த்தோன்னே நீங்கள் வந்து ஏதோ கிட்ஸுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது எங்கள் அத்தைக்காக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், மாமியாருக்காக. ஸோ இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். சத்துமாவு கஞ்சி தான் இன்றைக்கி செஞ்சேன். ஸோ அத்தையும் வந்து சத்துமாவு கஞ்சி குடிச்சிருவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து காலையிலேயே வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து சத்துமாவு கஞ்சி வந்து ஊற்றியாச்சு. அவங்களுக்கு வந்து சத்துமாவு கஞ்சும் ப்ளஸ் வந்து டீயும் அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஃப்ளாஸ்கில் வச்சுட்டு அவங்க வந்து குடிச்சிக்குவாங்க. அதோட வந்து சாதமும் பேக் பண்ணியாச்சு. ஒயிட் ரைஸ் வடித்து சாதம் பேக் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி செஞ்சுருக்கேன். எனக்கும் பேக் பண்ணிட்டேன், அத்தைக்கும் பேக் பண்ணிட்டேன். இது வந்து எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் சாதம், ரசம் கொஞ்சம் எடுத்துருக்கேன். அத்தைக்கு வந்து மத்தியானத்துக்கு டேப்லெட்டு, காலையிலையும் டேப்லெட், டேப்லெட்டோட சேர்த்தே கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட்ருவாங்க. அவங்க கொஞ்சம் ஞாபகம் மறதியில் இருக்கிறதுனால அந்தந்த வேலைக்கான கூடையில் வச்சு கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ மத்தியானம் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மோர் குழம்பு வச்சுருக்கேன். வாழைக்காய் போட்டு மோர் குழம்பு வச்சுருக்கேன். ஸோ வெயிலுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து லஞ்ச். அத்தைக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. மீதி குழம்பு நான் எங்களுக்கும் எடுத்தாச்சு. இந்த அத்தைக்கு வந்து காலையில் கூட வந்து பிங்க் கலர், மத்தியானம் கூட வந்து க்ரீன் கலர். எங்களோட லஞ்ச் என்னன்னு, உங்கள் லஞ்ச் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.